அன்பான மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு சிறப்பான தகவல்கள், எளிமையான வெற்றி படிகள்னு சொல்லலாம். பல சூட்சும முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா, எதுவுமே மறைபொருளாக சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த வகையில் இந்த பதிவில் மிதுன ராசி அன்புள்ளங்கள், சகோதரன் சகோதரிகள், ஆண் பெண் இருபாலருமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் வெற்றிகள் வராதா? நம்ம திடீர்னு ஒரு நல்ல நிலையை அடைய மாட்டோமா? ஒரு பெரிய செல்வந்தனாக மாறுகின்ற வாய்ப்பை நமக்கு இறையருள் தராதா? எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, சூட்சுமங்கிறது எல்லோருக்கும் ஒன்றுதான். ஏன்னா ஒவ்வொரு பிறப்புக்குமே பிறந்த நேரம் வேறுபடும், பிறந்த நட்சத்திரம் வேறுபடும். ஒரு ராசிக்குள்ளேயே பிறந்த நிமிடங்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். பாதசாரங்கள் மாறுபடும், லக்ன பாவங்கள் மாறுபடும், ராசிநாதன், பாவச்சுவர்கள், சுபச்சுவர்கள்னு நிறைய பார்வை, கேடு பலன், நல்ல பலன்லாம் உண்டு. ஆனால் அது மாதிரி பரிகார முறைகளிலே வேள்வி பரிகார முறைகள் உண்டு. அதே நேரத்தில் கோவில் வழிபாட்டு முறைகளிலே பரிகார முறைகள் உண்டு. அதே போல செயல்படுகின்ற ஹோம வேள்விகளில் பலவிதமான ஹோம வேள்விகள் இருக்குது. இது போல பரிகார முறைகள் எல்லாம் இருக்கிறது. எதற்கு இத்தனை பரிகாரங்கள் இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு நிமிடங்கள் நேரத்திலே பிறப்பதில்லை. இந்த மிதுன ராசியில் பிறந்திருக்க நபர் மூன்று நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர்களாக போயிடுறீங்க. நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் மாறுபட்டுருதா? பிறந்த நேரம் நிறைய மாறுபடும். இரவு பகல் பல விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் பாதசாரங்கள் கணக்கீட்டு முறை ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இப்படி இருக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அனுபவபூர்வமாக பல விஷயங்களை சொல்லி எதெல்லாம் வெற்றி அடைந்தார்கள், எதெல்லாம் நன்மை செய்தது அப்படிங்கிறத குறிப்புகளாக வச்சிருக்காங்க.
அதில் சூட்சமும் அடங்கியிருக்கிறது. ராசிநாதனும் அதில் அடங்கியிருப்பார். உங்களுக்கு ஒரு செல்வ வளத்தை தருகின்ற ராசிநாதனும் அதிலே அடங்கியிருப்பார். இது மாதிரி தான் சூட்சும முறைகள் எல்லாம் இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுன ராசி அன்புள்ளங்களே, எளிமையான முறையில் ஒரு சிறப்பு தகவலைத்தான் இந்த பதிவில் உங்களுக்கு தர்றேன். இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள் இருக்கக்கூடாது, கடன் தொல்லைகள் இருக்கக்கூடாது, குடும்பங்களிலே நிம்மதி இருக்க வேண்டும், உங்கள் தொழிலில் எப்பவுமே லாபம் இருக்க வேண்டும், உங்களுடைய தொழில் நேர்மையாக நடக்க வேண்டும், தவறான பாதைக்கு செல்லாமல், தப்பு வழியிலே பணம் சேர்க்காமல் நீங்கள் ஒரு நியாயமான முறையிலே உயர வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் பல விதத்திலும் பலவிதமான மறைமுக சிறப்பு முறைகளை வைத்திருக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு சிறப்பு முறையை இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். அப்போ மிதுன ராசிக்காரா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தூங்கும் அறை அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஹால் எல்லாத்துலேயுமே கோவில் கோபுரங்களை வைக்கலாம். மாற்று மதத்தவராக இருந்தால் அவர்களுடைய கோவில் அந்த கோபுர முறைகளை நீங்கள் படங்களாக மாட்டி வைக்கலாம். அல்லது திரு உருவச் சிலைகளாக கூட வைக்கலாம். கோபுர சிலை வாங்கி வைக்கலாம் இந்துக்களாக இருந்தால். இஸ்லாமிய சகோதரர்களாக இருந்தால் மசூதி அந்த கோபுர அந்த அமைப்பை திருவுருவமாக வைத்து கொள்ளலாம். அதே மாதிரி தான் தேவாலயங்களை வைத்து கொள்ளலாம். இதை தூங்கி முழிக்கும்போது பார்க்கின்ற இடங்களில் நீங்கள் வைக்கலாம். அல்லது வீட்டு வாசலில் கதவை திறந்து உள்ளே வந்தவுடனே பார்க்குறது மாதிரியும் வைக்கலாம். தினமும் காலையில் எந்திரிச்சு உங்களுடைய கடமைகளெல்லாம் முடித்து உங்களுடைய தொழிலுக்கு செல்லும்போது இது மாதிரியான ஒரு சூட்சும முறைகளை உங்களுடைய வீட்டில் வச்சுக்கிடலாம். இதை பார்த்தா எனக்கு நன்மை கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள், ராஜாக்கள், மன்னர்கள் இவர்களுக்கெல்லாம் சொல்லி வெற்றியடைந்த விஷயத்தை தான் உங்களோடு பகிர்கிறேன். இதில் என்ன சூட்சுமம் இருக்கிறது அப்படின்னா, மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் கிரகம், உங்களுடைய பாக்கியநாதன் சனி கிரகம். ஆனால் அந்த சனி கிரகம் கும்பத்துக்குள்ளே இருப்பார், கோபுரத்துக்குள்ளே இருப்பார், ஆகாசத்தில் இருப்பார். அப்போ அவரை நாம் தினமும் பார்ப்பதால் உங்களுக்குள்ள ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு செய்கின்ற தொழிலிலே மாற்று சிந்தனைகளை உருவாக்கி உங்கள் தொழிலை பன்மடங்கு வெற்றியடைய நீங்களே பண்ணிடுவீங்க. அப்போ லாபம் வந்துடும், குடும்பத்தில் சந்தோஷம் வந்துடும், நிம்மதி வந்துடும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் ஜெயமாக உங்களுக்கு முடியும். அப்போ கோயிலுக்கு போக வேணாம், வழிமாட்டு முறை செய்ய வேண்டாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பாதசாரம் பாதகமாக இருக்கும், அவர் கோவில் வழிபாடு வெற்றி கொடுக்கும். சில பேருக்கு பாவ கிரகங்களோட வலிமையாக இருக்கும், அவருக்கு வேள்வி பரிகார முறையில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு இதுபோல சூட்சும பரிகார முறைகளில் அன்றாடும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் மிதுன ராசி அன்புள்ளங்கள் தூங்கி முழிச்ச உடனே கோபுர தரிசனம் மட்டும் தொடர்ந்து பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்லுகின்றேன், பலவிதமான மாற்றம் ஏற்றமெல்லாம் வரும். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. இதுபோல நல்ல தகவலெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருவேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பேன். இதை பயன்படுத்தி கோடான கோடி நபர்களில் குறிப்பிட்ட நபர்களாவது வெற்றி அடைவீர்கள் என்று நம்பி இந்த அனுபவ உண்மைகளை உங்களோடு பகிர்கிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.